மக்களே, நம்ம ரீசெண்டாக மல்லிப்பட்டினம் மனோரா பீச்சுக்கு தான் போயிருந்தோம். சரி, மனோரா பீச்செல்லாம் பார்த்துட்டு சரி போட் ஹவுஸ் போகலான்னு சொல்லி விசாரிச்சா பெரியவங்களுக்கு நூறுரூவாயும் சின்னவங்களுக்கு ஐம்பது ரூபான்னு சொன்னாங்க. சரி, நம்ம வந்து டிக்கெட்லாம் எடுத்துகிட்டு நம்ம போட் ஹவுஸ் போகலான்னு சொல்லி நம்ம வந்து உள்ளே போயிட்டோம் மக்களே. டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போனால் போட்டை காணோம் மக்களே. என்னென்னு பார்த்தா போட்டு கடலுக்குள்ளே போயிருக்கு தம்பி, கொஞ்சம் வெயிட் பண்ணுன்னு சொல்லிட்டாங்க. பார்த்தா போட்டு வந்துட்டு மக்களே. போட்டு வந்தோன்னா டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் போட்டில் உட்கார வச்சு அண்ணன் வந்து போட்டை ஸ்டார்ட் பண்ணி வேகமாக கடலுக்குள்ளே போக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி சொல்ல மாட்டேன் மக்களே, ஏன்னா ஸ்பீட் போட்டு கிடையாது, இது வந்து நார்மல் போட்டு தான். அண்ணன் வந்து சுமூத்தாக அப்படியே போட்டை ஓட்டிக்கிட்டு அப்படியே கடலுக்குள்ளே போனாங்க. சரி, நம்மளும் ஒரு சீட்டை பிடிச்சி அப்படியே உட்காந்துட்டு நம்ம வந்து அப்படியே இந்த கடல் அலையெல்லாம் அப்படியே என்ஜாய் பண்ணிக்கிட்டே ரசிச்சுக்கிட்டே நம்ம வந்து அப்படியே போட் ட்ரிப்பில் போனோம் மக்களே. மக்களே, நம்ம வந்து சும்மா சொல்லக்கூடாது, நம்ம வந்து நூறுரூவாய்க்கு தான் நம்ம டிக்கெட் எடுத்தோம். ஆனால் வந்து நம்மளை வந்து அந்த நூறுரூவாய்க்கு வந்து நம்மளை வந்து அரை மணி நேரம் நம்ம வந்து கடலுக்குள்ளே வந்து லாங் டிஸ்டன்ஸ் வந்து நம்மளை கூட்டிகிட்டு போகிறாங்க மக்களே. அந்த கடல் அலையெல்லாம் என்ஜாய் பண்ணிக்கிட்டு போகிறப்ப வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருந்துச்சு. என்ன கொஞ்சம் தூரம் உள்ளே போனோடனே போர்டு வந்து அங்கேயும் இங்கேயும் ஆட ஆரம்பிச்சிட்டு உயிர் பயத்தை காட்டிட்டாங்க பாருமா, அந்த மாதிரி தான் இருந்துச்சு மக்களே. ஏன்னா வந்து ஆப்போசிட் அலை அடிக்கிறப்ப போட்டு வந்து அங்கேயும் இங்கேயும் ஆட ஆரம்பிச்சிட்டு. ஆனால் சும்மா சொல்லக்கூடாது மக்களே, அண்ணன் வந்து நார்மலாக வந்து போட்டை அப்படியே சுமூத்தாக ஓட்டிக்கிட்டு நம்ம வந்து கடலுக்குள்ளே போயிட்டு நம்ம வந்து சேஃபாக வந்து நம்மளை வந்து கடலில் வந்து நம்ம கடற்கரை ஓரத்தில் வந்து நம்மளை வந்து இறக்கி விட்டாங்க மக்களே. நம்ம வந்து அப்படியே போட் ட்ரிப்பை முடிச்சு நம்ம வந்து அங்கேயிருந்து கிளம்பிட்டோம் மக்களே. நம்ம வீடியோ பிடிச்சா லைக்கை தட்டி அடுத்த வீடியோ சந்திப்போம்.